கனிவான வேண்டுகோள், மேடைக்கு எதிரே வந்து நாற்காலிகள் இருக்கு, நீங்க அங்க பொறுமையா அமருங்க, முடிவு வாங்கிக்கோங்க. யாரும் மேடைக்கு எதிரே நிக்க வேணாம், இல்ல உட்கார வேணாம். தயவு செய்து. வயது அறுபத்தி நாலு. அடுத்து அடைக்கன் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு வந்து ரத்த பரிசோதனை முடிவுகள் வந்து பள்ளிக்கு உள்ள ஒரு மேடை போடப்பட்டிருக்கு, அங்க அங்க முடிவுகள் வாசிப்பாங்க, நீங்க அங்க போய் வாங்கிக்கலாம். இந்த மேடைக்கு அருகில மட்டும் ஆண்கள் பிரிவுக்கு மட்டும் இங்க வந்து ரத்த பரிசோதனை முடிவு வழங்கப்படுகிறது. அருண் பாண்டி வயது முப்பத்தி ஐந்து. அருண் பாண்டி வயது முப்பத்தி ஐந்து. செல்வம் வயது அறுபத்தி ரெண்டு. ரவி வயது நாற்பத்தி ஒன்று. கணேசன் வயது நாற்பது. கந்தசாமி. வேல்முருகன் வயது இருபத்தி நாலு. வெயில் முத்து வயது நாற்பத்தி ஆறு. வெயில் முத்து வயது நாற்பத்தி.